ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக.
இது ஒரு ஸ்ரீரங்கம் மாதிரி இங்க உபய காவேரி மத்தியம் ஸ்ரீ கும்பகோணம். இது யாருமே சொன்னதில்லை, புதுசா சொல்றே அப்படின்னு தோணும் உங்களுக்கு. இங்க காவேரி தானே இங்க ஓடுறது. ஸ்ரீரங்கத்துல ஒரு பக்கம் காவேரி, ஒரு பக்கம் கொள்ளடம். அதனால அவளும் வைஷ்ணவாள்லாம் தென்காவேரி வடகாவேரின்னு சொல்லுவார்கள். இங்க எங்க உபய காவேரி அப்படின்னாக்கா இங்கேயும் காவேரி இருக்கு, தெற்கையும் ஒரு காவேரி இருக்கு, வடக்கையும் ஒரு காவேரி இருக்கு. இந்த வடக்க உள்ள காவேரி எல்லாருக்கும் தெரியும், காவேரி பூம்பட்டினம் மட்டும் போகக்கூடிய காவேரி. கும்பகோணத்துக்கு தெற்க இந்த தாராசுரத்துக்கு பக்கத்துல ஒரு காவேரி ஓடுறது. அந்த காவேரிக்கு என்ன பேரு அப்படின்னா ஹரி சொல் ஆறுன்னு பேரு. அதாவது மகாவிஷ்ணுவானவர் பரமேஸ்வரர் பூஜை பண்றதுக்காக வந்தார் திருவீழிமிழலையில. அப்ப பூஜை பண்றதுக்கு முன்னாடி அவகாச ஸ்நானம், நதியில ஸ்நானம் பண்ணிட்டு பரமேஸ்வரர் பூஜை பண்ண வேண்டாமா? தஸ்மை சக்கரப்பிரதானாதுன்னு அங்கதானே சக்கரப்பிரதானேஸ்வரர் விளங்குறார். அதுக்காக அம்மா காவேரி ரெண்டு பக்கம் ஓடுறிய எங்க ஊர்ல ஸ்ரீரங்கத்துல இங்க கொஞ்சம் ஸ்நானம் பண்ணா தேவையா, இங்க வாயேன்னு கூப்பிட்டாராம். அந்த ஹரி சொன்ன உடனே என்ன பண்ணால் காவேரி பிச்சுண்டு உடனே இந்த பக்கமா வந்துட்டா. அதனால அந்த நதிக்கு காவேரியுடைய உபநதி காவேரியிலேருந்து பிரிஞ்ச நதி ஹரி சொல் ஆறுன்னு. இல்ல நான் கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்னு இதெல்லாம் திருவிமிழ மகாத்மியத்துல உள்ளதை சொல்றேன். அந்த ஹரி சொல்ல ஆறு ஹரி சொல்ல ஆறுங்கிறது என்ன ஆச்சுன்னு கேட்டாக்க, அன்னபூர்ணிங்கிறது தேய்ச்சி தேய்ச்சி அம்முன்னு ஆகி, காமாட்சிங்கிறது தேய்ச்சி தேய்ச்சி காமுன்னு ஆகி, மீனாட்சி தேய்ச்சி தேய்ச்சி மாமி மீனா மாமி மீனான்னு ஆயிடுத்து அல்லவா? அந்த மாதிரியா ஹரிசொல் ஆறு அரசலாறு அரசலாறுன்னு ஆயிடுத்து. அது பக்கத்துல ஓடிட்டு இருக்கு இந்த பக்கத்துல. அதுவும் ரொம்ப முக்கியமான நதி. ஏன்னா கும்பகோணத்துக்கே ரொம்ப திலகம் மாதிரி விளங்குறது மாமாங்க குளம் தான். இந்த மாமாங்க குளத்துல சிம்ம ராசியில குரு பகவான் வந்த சமயத்துல அந்த மாசி மாசத்துல மக நட்சத்திரத்துல ரிஷப லக்னத்துல 66 கோடி தீர்த்தங்கள் அங்க சாநித்தியமானதுன்னு சொல்லப்படுறது. இந்த கும்பகோண மகாத்மியத்தை சொல்லும் போது அங்க எங்கேருந்து வரும்? அங்கேயே ஜலம் ரொம்ப பற்றாக்குறையா இருக்கிறது. இந்த ஹரிசொல் ஆறுல தான் ஜலம் வருது. அந்த பாபாபனோதன தீர்த்தத்துக்கு ஹரிசொல் ஆறுல இருந்து வரக்கூடியதான அதுக்கு வாட்டர் சப்ளை பண்ணக்கூடிய நதி முக்கியமான நதி அல்லவா? அதனாலதான் உபயகாவேரி மத்தியம் ஸ்ரீ கும்பகோணம். இந்த கும்பகோணஸ்த நதி, இந்த பக்கத்தில் உள்ள சுவாமின்னு பொதுஜா போட்டுட்டேன். ஏன்னா இந்த ஊர் சுவாமியை பத்தி சொல்றதா இருந்தா நாளை மத்தியானம் 1 மணி மட்டும் சொன்னா கூட சொல்ல முடியாது. அத்தனை கோவில் இருக்கு. ஒரு 4 கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அடேங்கப்பா இப்படியா கும்பகோணம் இவ்வளவு பெருமை வாய்ந்ததாங்கிறா. ஒண்ணும் இல்ல, 4 4 கோவிலுக்கு தான் போயிட்டு வந்தா. ராமசுவாமி கோவிலுக்கு போயிட்டு வந்தா தெரியவே தெரியாது அது எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறா. அந்த அளவுக்கு இந்த ஊர் கோவில கூட நம்மளால எண்ணி பார்க்க முடியாது. அத்தனை கோவில்ல உள்ள சுவாமி, நதி சுவாமி, ஜலாசயான எத்தனை தீர்த்தம் ரொம்ப பிரசித்தம். ஹேமாப்ஜ புஷ்கரணின்னு சொல்லக்கூடிய இந்த தீர்த்தம், அதாவது சைவத்துல ஒரு ஹேமாப்ஜ புஷ்கரணி, வைணவத்துல ஒரு ஹேமாப்ஜ புஷ்கரணி. பொற்றாமரை அப்படிங்கிறது 2 ஊர்ல விளங்குறது. ஒண்ணு கும்பகோணத்துல, ஒண்ணு மதுரை எம்பதியில. அங்க வந்து பரமேஸ்வருடைய கங்கையிலேருந்து உண்டாச்சு அப்படின்னு அங்க ஆராய்ச்சி மகத்தை சொல்லப்படுறது. அந்த மாதிரியாக இங்க இந்த பொற்றாமரை குளத்திலிருந்து மாமாங்க குளத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு கோவில்லையும் சின்ன சின்ன குளங்கள், இதெல்லாம் சொல்லி மாளாது. அப்பேற்பட்ட ஜன அந்த தீர்த்த தேவதைகள். அப்புறம் துவைதாத்வைத விசிஷ்டாதி பண்டிதான் என்ன இங்க வந்து இங்க தீட்சிதர் அனந்தராம தீட்சிதர், நாராயண தீட்சிதர்லாம் இந்த ஊர்ல பிரவச்சனம் பண்ணி கர்ஜனம் பண்ணியிருக்கா. இந்த மாமாங்க குளத்துக்கு மேல என்ன கடலங்குடி தெருவில தெரு பூரா பந்தல் போட்டு அனந்தராம தீட்சிதர் உபன்யாசம் ராஜாஜி வந்து பூர்த்தி பண்ணினார் சென்னையில இருந்து வந்து. அதே மாதிரி தாத்தா கடலங்குடி தெருல நாராயண தீட்சிதர் பிரவச்சனம் பண்ணார். இங்க சோலை பந்தல்ல ராயல கிரகத்துல 2 பக்கமும் பந்தல் போட்டு ஒரு மாசம் ராமாயணம், ஒரு மாசம் பாகவதம் பிரவச்சனம் பண்ணா. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிறந்த மாதிரி கும்பகோணம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கும்பகோணத்தை பத்தி எங்க தாத்தா பிரவச்சனத்துல சொல்லுவார், திரிமதஸ்தாலம் விளங்கிய ஊர் கும்பகோணம். துவைதிகள், அத்வைதிகள், விசிஷ்டாத்வைதிகள்னு அப்படி விளங்கிய அந்த பண்டிதர்களுக்கும் வைதிகர்களுக்கும் பக்த மகாஜனங்களுக்கும் நமஸ்காரம்னு சொல்ற ஒரு ஸ்லோகத்திலேயே A to Z சொன்னாப்புல அத்தனையும் அடங்கி எடுத்து இந்த கும்பகோணம். அந்த கும்பகோணத்துல இவ்வளவு சீரிஞ்சற்பமா திருவெண்காடு சுப்பிரமணிய கடபாடிகள் வேதபாராயண சபா இங்க வந்து நடத்துறான்னா நம்மளாம் அதுக்கு நம்ம எவ்வளவு நம்ம அது ஆனுகூல்யமா அதை வந்து நடத்தி கொடுக்க பலனே கிடையாது. தம்பதி பூஜையினால போகாத தோஷங்களே கிடையாதுன்னு அவ்வளவு உத்கிருஷ்டமா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தம்பதி பூஜை பண்ணணுமே, பண்றதுக்கு நமக்கு அது சோக்தமா பண்றதுக்கு நமக்கு அந்த காலம் வரணும், தம்பதிகள் கிடைக்கணுமே முதல்ல. அந்த மாதிரி அப்படி கிடைச்சிருக்கா. இப்ப வந்து நமக்கு அதே மாதிரியா தம்பதிகள் கிடைச்சிருக்கா. பொதுவா தம்பதிங்கிறது துவேஷனம் தான். அது மாதிரி இங்க 2 தம்பதிகளாவே இங்க கிடைச்சிருக்கா. ஒன்னு விஷ்ணு ஸ்வரூபமாகவும் ஒன்னு சிவஸ்வரூபமாக உள்ள 2 தம்பதிகள் கிடைச்சிருக்கா. 2 பேருமே சோம தீட்சையை அடைந்தவர்கள்.
அதனால அவளெல்லாம் பூஜை பண்றதுக்கு ரொம்ப கொடுத்து வைக்கணும். நீங்க கோதானத்து போது ரமண தீட்சருக்கு இந்த அக்னிஹோத்திரியை தானம் பண்றது அந்த விஷயங்கள் அங்க சொன்னோம். இப்ப இந்த அக்னிஹோத்திரிகள், இவ ரெண்டு பேருமே அக்னிஹோத்திரிகள், அவளை பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சந்திரன் மாமா அனௌன்ஸ் பண்ண சொல்றார். இல்லைன்னா எனக்குள்ள சிரமத்துக்கு சொல்றதுக்கெல்லாம் அவகாசம் இல்லை. நீங்கெல்லாம் இதுல ரொம்ப ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக தெரிவிக்கிறோம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அனுராதா. இவர் வந்து மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர ஸ்வரூபம். அவர் வந்து கோமளவல்லி சமேத சாரங்கபாணி ஸ்வரூபம். அதனால அதை மனசுல அப்படியே தியானம் பண்ணிக்கிறது. ஆரபேச்சாமனுசகும் ரபேச்சாகம் சமானம் பந்தாமவதோ ஹ்ருதேன யத்வாஹம் பூர்த்தம் பரிவிஷ்ட யதக்னௌ தஸ்மை கோத்ராய இஹ ஜாயாபதி சகம் ரபேச்சாயே ஜகதஹ பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ லக்ஷ்மீநாராயணம் வந்தே சங்கச்சக்கர கதாதரம் சுரந்தராभ्याம் நமோ நமஹ. லக்ஷ்மீநாராயணாभ्याம் நமஹ. பார்வதி பரமேஸ்வராभ्याம் நமஹ. ரத்னசிம்ஹாசனம் சமர்ப்பயாமி. பஞ்சாமிர்தத்துல கையில ஜலம் விடுங்க. பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. பூர்புவஸ்ஸுவஹ மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அந்த திவ்ய வஸ்திரத்தை கையில எடுத்துக்கோங்க.
சங்கராய நம, சாங்கர்யை நம, சிவாய நம, சிவஸ்வரூபிண்யை நம, பவாய நம, பவான்யை நம, சர்வாய நம, சர்வாண்யை நம, ருத்ராய நம, ருத்ராண்யை நம, பவாய தேவாய நம, பவஸ்ய தேவஸ்ய பத்யை நம, சர்வாய தேவாய நம, சர்வஸ்ய தேவஸ்ய பத்யை நம, ஈசானாய தேவாய நம, ஈசானஸ்ய தேவஸ்ய பத்யை நம, பசுபதயே தேவாய நம, பசுபதே தேவஸ்ய பத்யை நம, ருத்ராய தேவாய நம, கேசவாய நம, கேசவலக்ஷ்மீ நம, நாராயணாய நம, நாராயணலக்ஷ்மீ நம, மாதவாய நம, மாதவலக்ஷ்மீ.
நம கோவிந்தாய நம கோவிந்தலக்ஷ்மீ நம விஷ்ணவே நம வாமனாய நம வாமனலக்ஷ்மீ நம ஸ்ரீதராய நம ஸ்ரீதரலக்ஷ்மீ நம ரிஷிகேஷாய நம ரிஷிகேஷபத்னி நம லக்ஷ்மீ நம பத்மநாபாய சாரங்கபாணி மகாவிஷ்ணவே நம மங்களாம்பா சமேத ஆதிகும்பேஸ்வராய நம சோமேஸ்வராய நம அனுக்த சமஸ்த சிவ ஸ்வரூபாய நம நானாவிதானி பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. அப்படியே நைவேத்தியம் பண்ணுங்க. பூர்புவ சுவஹ. ஆத்மசனி பிரஜாசனி பசுசன்யபயசனி லோகசனி அக்னி பிரஜாம் பகுலாம் மே கரோது அன்னம் பயோரேதோ அஸ்மாசு தத்த ராயஸ்போஷபிஷபோர்ஜமஸ்மாசு தீதர ஸ்வாஹா. கதம் தாரித்ரியமேவ ச ஆகத சுக சம்பத்திஹ பவதாம் பூஜனாதிஹா. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி.
Visit, watch, like, subscribe and share our Tamil Gnanaboomi channels. Thank you.